IPL 2025ஆம் ஆண்டு சீசன் முடிவடைந்த பிறகு ரோஹித் சர்மா அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்திய அணியின் 3 வடிவங்களிலும் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா 2024ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பையை வென்ற பிறகு T20 போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார். அதன் பிறகு ஒரு நாள் மட்டும் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து கேப்டனாக ரோஹித் சர்மா இருந்தார். இந்த தருணத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தது. இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் ரோஹித் சர்மா ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். இதன் காரணமாக வெறும் ஒரு நாள் கிரிக்கெட்டில் தான் இனி ரோஹித் சர்மா விளையாடுவார் என தெரிகிறது. இந்திய அணி தற்போது ஒரு நாள் கிரிக்கெட்டில் மிக குறைந்த அளவுதான் விளையாடுகிறது. இந்த சூழலில் ரோஹித் சர்மாவுக்கு இடது காலில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த காயத்துக்கு அறுவை சிகிச்சை செய்யாமல் அதனை தள்ளி போட்டுக்கொண்டே ரோஹித் சர்மா இருந்திருக்கிறார். இதன் காரணமாகத்தான் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மாவால் நீண்ட நேரம் களத்தில் நின்று விளையாட முடியவில்லை என்று கூறப்படுகிறது. தற்போது வெறும் ஒரு நாள் போட்டிகளில் மட்டும்தான் விளையாடுவதால் ரோஹித் சர்மா அறுவை சிகிச்சையை உடனடியாக மேற்கொள்ள முடிவெடுத்ததாக தெரிகிறது. இதனால் IPL தொடர் முடிவடைந்த பிறகு ரோஹித் சர்மா இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு காயத்திலிருந்து மீண்டு வரும் நடவடிக்கையில் ஈடுபட போகிறார். 2016ஆம் ஆண்டு இதே போல ஒரு அறுவை சிகிச்சையை மேற்கொண்ட ரோஹித் சர்மா 3 மாதம் ஓய்வுக்கு பிறகு மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பினார். தற்போது இந்திய அணி ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்கிறது. ஆனால் இரு நாட்டுக்கு இடையிலான பிரச்சனை காரணமாக இந்த தொடர் நடைபெறுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. இதே போல ஆசிய கோப்பை போட்டிகளும் நடைபெறாது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் இந்திய அணி ஆஸ்திரேலியாவில் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகிறது. இந்த தொடருக்கு தயாராகும் விதமாக ரோஹித் சர்மா உடல் தகுதியை எட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.